திமுக இந்துக்கள் எதிரி மாதிரி தான் அவங்க எப்பவும் பேசி ஜனநாயகத்தை பேசி தானே இன்னைக்கு மக்களை அழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இந்துக்கள்கிட்ட போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் பொய் சொல்றாங்க. பெண்களை இழிவுபடுத்துறது இந்துக்கள் மூலமா, கோயில்களை இழிவுபடுத்துறது, சாமிகளை இழிவுபடுத்துறது, இது திமுகவுடைய வேலையாவே இருக்கு. மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தையே நாங்க கொண்டு வந்த திட்டம்னு சொல்லி பேம்லெட் அடிச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா இதை விட கேவலமான ஒரு நிலை உண்டா? கடைகள்லாம் மூடுவேன், பிராந்தி கடை எல்லாத்தையும் மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே கையெழுத்து மூடுவேன் அதையும் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு மறுபடியும் கடையை திறந்து அதை வருமானம் பார்த்து அவங்க கோரிக்கை வந்து இது வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு நிறைய ஓட்டு போட்டோம், கம்யூனிஸ்டுக்கு போட்டோம், திமுகவுக்கு போட்டோம், அதிமுக போட்டோம், எல்லாத்துக்கும் போட்டு பார்த்தோம். நீங்க ஜெயிச்சு எங்களுக்கு நல்ல செய்யுங்க நம்புறோம். ஒரு சுற்றுலாத்தலமா உருவாக்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கோரிக்கை, அதை நிறைவேற்றும். அதே மாதிரி பூக்கள் வந்து நிறைய விளையிற இடம். இந்த பூக்கள்ல வந்து ஏற்கனவே சென்ட் ஃபேக்டரி ஒன்று இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. அதை மீண்டும் திறந்து பூக்கள் வியாபாரம் செய்கிற வாழ்வாதாரத்தை கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். பாரத பிரதமருடைய ஆளுமை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தென்காசி தொகுதியில் மக்களிடத்தில் உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
மிக பிரமாதமா இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நிச்சயமா ஜெயிக்கும், வெற்றி பெறும். மகிழ்ச்சியா மக்கள்லாம் இருக்காங்க, வரவேற்கிறாங்க.
தென்காசி தொகுதி மக்கள் உங்களிடம் வைக்கும் கோரிக்கைகள்லாம் என்ன?
அவங்க கோரிக்கை வந்து இது வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு நிறைய ஓட்டு போட்டோம், கம்யூனிஸ்டுக்கு போட்டோம், திமுகவுக்கு போட்டோம், அதிமுக போட்டோம், எல்லாத்துக்கும் போட்டு பார்த்தோம். இப்போதான் தாமரை வந்து இந்த பகுதியில் நின்று நீங்கள் ஜெயிச்சு எங்களுக்கு நல்ல செய்யுங்க நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள்லாம் உங்களுக்கு தான் அந்த எதிர்ப்பு நாங்கள் ஓட்டு போடுவோம், ஆனால் நாங்கள் கேட்கறதா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
நீங்கள் தென்காசி தொகுதிக்கு கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதிகள் என்னவாக இருக்கும்?
தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் உலகத்தர வாய்ந்த ஒரு சுற்றுலாத்தலமாக உருவாக்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட ஆண்டுகளான கோரிக்கை. அதை நிறைவேற்றுவேன். அதே மாதிரி பூக்கள் வந்து நிறைய விளையிற இடம். இந்த பூக்களில் வந்து ஏற்கனவே சென்ட் ஃபேக்டரி ஒன்று இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. அதை மீண்டும் திறந்து அந்த வாழ்வாதாரம், பூக்கள் வியாபாரம் செய்கிற வாழ்வாதாரத்தை கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து தரணி சர்க்கரை ஆலை 5 லட்சம் பேருக்கு 25 கோடி ரூபா பாக்கி வச்சிருக்காங்க. அதை மூடி வச்சுட்டாங்க, பிரமண்டா மூடுனதுனால அந்த மக்கள் விவசாயிகளுக்கு கொடுக்க முடியல. தரணி சுகரை திறந்தா தான் கொடுக்க முடியும். அதை தரணி சுகர் ஃபேக்டரியை திறக்கிறதுக்கு நான் நிச்சயமாக செய்து கொடுப்பாங்க அப்படிங்கிற உறுதி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நிறைய வந்து செண்பகவல்லி அணை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அணை 50 ஆண்டுகளாக எல்லா மக்களாலும் கேட்கப்படுகிற ஒன்று தென்காசி பாராளுமன்ற தொகுதியில். இதுவரைக்கும் யாருமே அதை பற்றி செவிசாய்க்க முடியல, பாராளுமன்றத்தில் பேசவே இல்லை. பாரத பிரதமர்கிட்ட போய் பேசினா தானே இங்கே உள்ள நிலைகள் தெரியும். அதனால் நான் வெற்றி பெற்று சென்றால் நிச்சயமாக அதை முக்கியத்துவம் கொடுத்து அதனால கிட்டத்தட்ட 1 லட்சம் பயனாளிகள் பயன்பெறுவதற்கு இங்கேருந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் தண்ணி போகிறதுக்கு ஒரு வழிவகுக்கும் நல்ல திட்டம் அது, அதை கொண்டு வரலாம். அது மாதிரி வச்சுருக்கேன். இரட்டை கால்வாய் திட்டம் அது ஏற்கனவே இருக்குது, அது இன்னும் அமுல்படுத்தாமல் இருக்கேன். இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள்லாம் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன். அவங்களும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறாங்க.
திமுக இந்துக்களுக்கு விரோதி என்பதைப் போல நீங்கள் பேசுவதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
திமுக இந்துக்கள் எதிரி மாதிரி தான் அவங்க எப்பவும் பேசி ஜனநாயகத்தை பேசி தானே இன்னைக்கு மக்களை அழிச்சிட்டு இருக்காங்க. சனாதனம்னா என்னன்னு தெரியாமலே யார் யாரெல்லாம் இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்துக்கள்கிட்ட போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் அதை செய்வேன் இதை சொல்லி பொய் சொல்கிறாங்க. இந்துக்கள் இந்துக்களுக்கு விரோதம் என்பது அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு பெரியது. அதை விட்டுட்டு இந்துக்கள்லாம் எதிர்னு சொன்ன உடனே இந்த திராவிட கட்சி எந்த அடிப்படையில் எந்த மூஞ்சில போய் ஓட்டு கேட்குறாங்க? இதுவும் மக்கள் மனசில் வச்சுக்காங்க. பெண்களை இழிவுபடுத்துறது இந்துக்கள் மூலமாக, கோயில்களை இழிவுபடுத்துறது, சாமிகளை இழிவுபடுத்துறது, இது திமுகவுடைய வேலையாகவே இருந்துச்சு. இதை மக்கள்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த திருப்பூர் இந்த பகுதியில் தென்காசி பாராளுமன்றத்தில் தாமரை மலர் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் பாரத பிரதமர் ஆவார், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தென்காசி தொகுதி மக்கள் ஏன் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும்?
அவருடைய ஆளுமை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. யாருடைய பிரதமர், பாரத பிரதமருடைய ஆளுமை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவருடைய ஒழுக்கம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவர் லஞ்ச லாவல் இல்லாத ஒரு நல்ல மனிதர் என்பது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் அந்த மக்கள் எல்லாமே மீண்டும் அவர் இருந்தால், மோடி வந்தாதான் இந்த இந்திய நாட்டுக்கே நல்லது என்ப மனநிலையில் மக்கள் இருக்காங்க. அதனால எல்லாரும்
திமுகவிற்கு ஏன் வாக்களிக்க கூடாது?
அவர் பூரா பொய் பிரச்சாரமாக பேசின அப்புறம் எதுக்கு வாக்களிக்கணும்? பூரா பேசுறது பூரா பொய். மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தையே நாங்கள் கொண்டு வந்த திட்டம்னு சொல்லி பேம்ப்ளெட் அடித்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இதை விட கேவலமான ஒரு நிலை உண்டா? உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்ல, செண்பகவல்லி திட்டம் 50 ஆண்டுகளாகவே கேட்டுக்கிட்டு இருக்க ஒன்று. இப்போ அவங்க வாக்குறுதி அந்த கேண்டிடேட் பேசிட்டு போகுது, செண்பகவல்லி திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். பாராளுமன்றத்தில் அதை பற்றி இது வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது எல்லா ஆட்சியிலும் இவங்க பங்கு கொண்டதுலேருந்து இது வரைக்கும் அவங்க பேசுனதே கிடையாது. 5 வருஷமா இருந்த தனுஷ் எம்பிலாம் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அப்படிலாம் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி அவங்க வந்து திமுகவுடைய குறைகள் இவ்வளோ இருக்கும்போது அவங்க எப்படி ஜெயிக்க முடியும்? மக்களை ஏமாத்தானே இருக்காங்க. நீட்டு நீட்டுன்னு சொல்லி நீட்டுக்கு கையெழுத்து வாங்கிட்டு அலைகிறாங்க. கடைகள்லாம் மூடுவேன், பிராந்தி கடை எல்லாத்தையும் மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே கையெழுத்து மூடுவேன் அதையும் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு மறுபடியும் கடையை திறந்து அதை வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொய்களை சொல்லி மக்கள்கிட்ட ஏமாத்துனால மக்கள் புரிஞ்சிருக்காங்க. இன்னொன்று முக்கியமானது, அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. யாருன்னு அவங்களால சொல்ல முடியல. இப்போ பிரதமர் வேட்பாளர் திமுக யாரு இது வரைக்கும் யாரும் சொல்லலை, அவங்களும் சொல்லலை. ஆனால் பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் இந்தியாவை எப்படி ஆள முடியும்? அதனால இதுக்கு தகுதி வாய்ந்த ஒரு மகான்னு சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். அதனால இந்த அவங்க சொல்ற பொய்யை சொல்லி நாங்கள் வாக்கு.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு வந்து பட்டப்பேர் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அது அவங்க அப்பன் பிள்ளைக்கு இதே வேலை தானே, அடுத்தவங்களுக்கு பட்டப்பேர் வைக்க தானே வேலை. இது ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.